பண்ணுவோம்மா.
வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, தம்பி பேர் சிவகுமார். பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்காரு. மீன ராசிங்க, ரேவதி நட்சத்திரம். படிப்பு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமா முடிச்சுட்டு அப்புறம் பிஇ வந்து பார் போட்டிருக்கு, இன்னும் முடியல. ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ குவாலிட்டி சார்ஜராக இருக்காங்க. Thirty five thousand salary, five five nine feet. இனம் வந்து இந்து நாடார். அப்பா பேர் சுந்தரலிங்கம், அம்மா பேர் லதா. சகோதரர் வந்து இருக்கார். சொந்த ஊர் பார்த்தா பூர்வீகன்னு பார்த்தீங்கன்னா உடன்குடிங்க, கொட்டாங்காடு அப்படிங்கிறது. இப்போ இருப்பிடன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்காங்க. சொந்த வீடு இருக்குது. குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா சுயம்புலிங்கம், மலையாண்டி பட்டினங்க. சொந்த வீடு, மளிகை கடை ரா எல்லாமே வந்து ராமநாதபுரத்தில் இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா உடன்குடி தேரியூரில் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பியோட ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்ங்க, நாலில் செவ்வாய் இருக்குது, பரிகார செவ்வாய் இருக்குங்க. உங்களுக்கு வந்து தம்பி பாருங்க, நல்லா க்யூட்டாக இருக்கா. அப்படி இன்னொரு ஃபோட்டோ காட்டு. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் ராகு கேது, அதாவது செவ்வாய் பரி பரிகாரத்தில் இருக்குங்க. நாலாவது இடத்துல ராகு சேர்ந்துருக்கு. இதுக்கு ஜ செட் ஆகிற மாதிரி ஜாதகம் இருந்தால் நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதங்க. இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight நைனுங்க. நம்ம இந்த சேனலை வந்து அனைத்து சொந்தங்களுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஜாதகங்கள் வந்து நாடார் சமுதாயத்தில் வந்து வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் வரும். அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களோட பசங்களோட ஜாதகம் இங்கே வரணும்னு சொன்னால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. வாழ்க வளமுடன்.